இறை மக்களே, புனித ஜான் பாஸ்கோ அன்பியம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இன்று நாம் குவாதலூப் மாதாவை பற்றி தெரிந்து கொள்வோம். கிபி 1531ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் நாள் யுவான் டியோகோவுக்கு அன்னை காட்சியளித்தார். ஒரு இன்னிசை டியோகோவின் காதில் ஒலித்தது. தன்னை யாரோ அழைப்பது போல் அவர் உணர்ந்தார். டெபியாக் மலை என்னும் உச்சியை அடைந்ததும் இளம் சூரிய ஒளியில் தங்க நிறத்தில் ஒரு இளம் அழகிய பெண் நிற்பதைக் கண்டு அன்னை மரியாள் முன்பாக முழங்கால் படியிட்டு தலை வணங்கினார். மரியன்னை மகனே, இறைவனின் தாய் என்று சொன்னார். இங்கு ஒரு ஆலயம் கட்டுமாறு சொன்னால் மெக்சிகோவில் உள்ள ஆயரிடம் சொல் என்றார். டியோகோ அன்னை சொன்னதை அப்படியே ஆயரிடம் ஒன்றுவிடாமல் சொன்னார். அப்போது ஆயர் அவரை நம்பவில்லை, அடையாளம் கேட்டார். டியோகோ மீண்டும் டிசம்பர் 12ஆம் நாள் மலை ஏறும்போது அன்னை அவருக்கு மறுபடியும் காட்சியளித்து அங்குள்ள பல வகையான பூக்களை பறித்து என்னிடம் கொண்டு வா என்று அன்னை கூறினார். அன்னை டியோகோவை இப்பூக்களை ஆயரிடம் கொண்டு செல், நான் உனக்கு கொடுத்தேன் என்பதற்கும் ஆலயம் கட்ட சொன்னேன் என்பதற்கும் அடையாளம். அன்னை கூறியபடியே பூக்களை ஆயரிடம் டியோகோ தந்தார். அறை முழுவதும் பூக்களின் நறுமணம் வீசியது. அப்போது டியோகோ பூக்களை தரையில் கொட்டினார். டியோகோவின் மேலாடையில் கன்னிமரியாளின் அற்புத உருவத்தை அதில் பதிந்திருந்ததைக் கண்டு அனைவரும் வணங்கினர். அந்த ஆடையோ கள்ளி செடியிலானது. 20 ஆண்டுகள் மட்டுமே இருக்கக்கூடிய ஆடை 400 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கின்றது. புதுமைகள். டியோகோவின் சித்தப்பா கடும் நோயிலிருந்து சுகம் பெற்றார். இறக்கும் தருவாயில் இருந்த அருட்சகோதரி உயிர் பெற்றார். கடலில் புயல் அடங்கியது. இன்று நாமும் டியோகோவின் அன்னையை நாடினால் நமது வாழ்விலும் புதுமைகளும் மாற்றங்களும் நடைபெறும். அன்னையை நாடுவோம், இறை அருளை பெறுவோம். ஆமென்.